குசேலர் வந்திருக்கும் செய்தியை கேட்டு கிருஷ்ணர் ஓடி வந்து நண்பரை ஆற தழுவிக் கொள்கிறார். மார்போடு அணைத்து மாளிகைக்குள் அழைத்து வந்தார். பெரிய விருந்தளித்து தாம்பூலம் அளிக்கின்றார். ஊஞ்சலிலே அமர வைத்து தன்னுடைய கைகளில் அவருடைய கைகளையும் பின்னிக்கொண்டு இனிய கால கதைகளை எல்லாம் பேச ஆரம்பிக்கின்றார். கிருஷ்ணருக்கு தெரிகின்றது, குசேலர் ஏதோ ஒரு பொருளை நமக்காக கொண்டு வந்திருக்கின்றார், ஆனா அதை காட்டுறதுக்கு தயங்குகின்றார் என்பது கிருஷ்ணருக்கு தெரிகின்றது. அதனால கிருஷ்ணர் தானே கேட்டு வாங்கி அந்த பொருளை எடுத்து பிரிக்கின்றார். ஆஹா, எனக்கு பிடித்தமான அவல் என்று சொல்லிக்கொண்டே அதை வாயில் போட்டு சுவைக்கின்றார். எப்பொழுதுமே பக்தர்கள் கொடுக்கும் சிறிய பொருளாக இருந்தாலும் அதை கடவுள் மிக அன்பாக ஏற்றுக்கொள்வார். அதை பக்தி இல்லாமல் கொடுக்கும் பெரிய பொருளாக இருந்தாலும் அதை கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். தன்னுடைய நண்பன் ஆசையாக எடுத்து வந்திருக்கும் அந்த பொருள் சிறிய அவலாக இருந்தாலும் அதை மிகவும் சந்தோஷமாக எண்ணி அதை வாயில் போட்டு சுவைக்கின்றார். அவர் சுவைக்கின்ற அந்த நேரத்தில் சொல்கின்றார், இந்த அவல் என்னை மகிழ்வித்தது, இந்த அவல் என்னை திருப்திப்படுத்தியதைப் போல இந்த உலகத்தையே திருப்திப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லிண்டே அவர் அந்த அவலை வாயில் போட்டு சுவைக்கின்றார். அதே நேரத்துல குசேலர் இருந்த குடிசை தங்க மாளிகை ஆயிடுச்சு. செல்வங்கள் நிறைந்த தங்க மாளிகை ஆகிவிட்டது. இத்தனைக்கும் குசேலர் வந்து தன்னுடைய வறுமையை பற்றி கிருஷ்ணரிடம் சொல்லவில்லை. ஆனால் அவருடைய மனமறிந்து உதவுகின்றார் கிருஷ்ணர். சில காலம் தன்னுடனேயே தங்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் ரொம்ப அன்பாக கேட்டுக்கொண்டார். குசேலரும் அவருடைய விருப்பப்படியே சில காலம் அங்கேயே தங்குகின்றார். உபசரிப்பெல்லாம் முடிந்த அப்புறம் கிருஷ்ணனிடம் விடை பெற்றுக்கொண்டு குசேலர் வீடு திரும்புகின்றார். அந்த நேரத்தில் அவர் அங்க வந்து பார்க்கும் பொழுது அவர் இருந்த குடிசை தங்க மாளிகையாயிருந்தது. குழந்தைகள்லாம் பட்டாடையில ரொம்ப மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் கிருஷ்ணனுக்கே உற்ற தோழனாக பிறக்க வேண்டும், அவனுடைய பக்தனாகவே நான் காலத்தை கழிக்க வேண்டும்ட்டு அந்த நேரத்தில் அவர் வேண்டிக்கிறாரு. கடைசி வரை அவர் கிருஷ்ணனையே நினைத்து கொண்டு வாழ்ந்தார்.
இந்த ஒரு ஃப்ரெண்டுங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பை வளர்த்துக்கோங்க. அன்னைக்கு தினம் பேசுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எல்லாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம என்னைக்கும் நிலைச்சு நிக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கணும், ஃபியூச்சர்ல நல்லா இருக்கணும் அப்படின்னு காட் கிட்ட வேண்டிக்கோங்க. ஓகேவா? அட்சய திருதின்றது நம்ம நல்ல விஷயங்களுக்காக வேண்டிக்கலாம்.